ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமச்சீர் கல்வி tamilnadu school books இருக்குதுல்ல, அதாவது நியூ எடிஷன் ஓல்டு எடிஷன் ரெண்டுமே வந்து எப்படி தமிழ்நாடுடைய கவர்மெண்ட்டுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் download பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் கூகுள் குரோம் இல்லாட்டி கூகுள் ஓப்பன் பண்ணி tamilnadu school books download அப்படின்னு சர்ச் கொடுங்க. கொடுத்தோடனேயே முதலாவே வந்துடும் அந்த வெப்சைட்டு, தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். உள்ளே போனீங்க அப்படின்னா ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் எல்லா புக்ஸுமே இருக்கும். நான் டென்த்து புக்கில் ஒரு புக்கு download பண்ணி காட்டுறேன். டென்த்து புக்ஸுன்னு இருக்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உள்ளே போகும். உள்ளே போச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழ் மீடியம் இருக்கும், இங்கிலீஷ் மீடியம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓல்டு சிலபஸும் ஓல்டு சிலபஸ் புக்ஸும் தமிழ் மீடியம் இருக்கும், இங்கிலீஷ் மீடியம் இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற புக்கை வந்து download பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் சமூக அறிவியல் புக்கு தமிழ் எடிஷன், அதாவது தமிழ் மீடியம் புக்கு வந்து download பண்ணி காட்டுறேன். download லிங்க்னு இருக்குது இல்லை, அதில் வந்து download சமூக அறிவியலுக்கு நேராக இருக்கிற download வந்து கிளிக் பண்ணால் இப்போ பாருங்கள் download ஆயிடுச்சு. அதை அது நீங்கள் அந்த டவுன்லோடுங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும் download ஆயிரும். ஒருத்தங்களுக்கு மெயில் ஐடி கேட்டு download ஆகும். குரோமில் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து download ஆயிரும். இப்படித்தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸுக்கு, அதாவது T N P S C சம்மந்தமான வீடியோஸுக்கும் கிளாஸஸுக்கும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி நண்பர்களே.